ஹலோ ஹாய் வணக்கம். இன்றைக்கி கீரை தண்ணி சாறு பார்க்க போகிறோம். கீரையை அலசி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். உருவிட்டு தேவையான வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுக்கணும். மூணு வெங்காயம் ரெண்டு தக்காளி, தேங்காய் ஒரு மூடி திருவி அதில் சோம்பு போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு அது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நம்ம அதை ஹீட் பண்ணிக்கணும். நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் ஹீட் ஆனால் நம்மளுக்கு தெரியும் அதில் கலர் சேஞ்சஸ். அதில் சோம்பு சோம்பு அப்படின்னா சில பேருக்கு தெரியாது, அது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் போட்டு கொஞ்சம் நேரம் இருந்தோம்னா அது வெடித்து வரும், ப்ரௌனிஷாக நல்லா வெடித்து வரும். அந்த வெடித்து வர நேரம் நல்லா தா வந்து நம்ம அதுக்கு எடுத்து வச்சுருப்போம்ல, நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி, அதை நம்ம கெட் ரெடியாக வச்சுக்கணும். வச்சுருக்கிறப்பே வெங்காயம் தக்காளி போடணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக நல்லா பரட்டி பரட்டி வதக்கிக்கணும். ஏன்னா சில பேர் அறவேக்காடில் வெங்காயத்தை வதக்கி வச்சுருப்பாங்க. அது நம்மளுக்கு சமையல் ஃபினிஷ் ஆகிறப்ப ஸ்மெல்லு வரும். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து கீரை தண்ணி சாறு. நல்லா வெங்காயம் வதங்கியிருந்தால் மட்டுமே தான் அதில் டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா வெங்காயமும் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாம்பாரில் இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பெரட்டி பெரட்டி நம்ம வதக்கிக்கணும். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணி நல்லா பெரட்டிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிட்டு தக்காளி சீக்கிரம் வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம்னா ரெண்டு கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். இந்த பாருங்கள், ரெண்டு கல் உப்பு போட்டு நம்ம அதை நல்லா பெரட்டி வதக்கிக்கணும். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும் தக்காளி இப்போ உப்பு போட்டோம்னா, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கு தேவையான தண்ணி, தண்ணி சார் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதில் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மஞ்சத்தூள் போடணும் அதில். ஏன்னா மஞ்சத்தூள் தான் அதில் வந்து கலரிஷே, வேறு எதுவும் நம்ம போட போகிறதில்ல. மஞ்சத்தூள் மட்டும்தான். காரத்துக்கு வேணால் ரெண்டு ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் போடலாம். ஆனால் கலருன்னு பார்த்திங்கன்னா அதில் மஞ்சத்தூள் தான் கலரு, சரிங்களா? மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டு தேவைக்கேற்ப உரப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ வெறும் மிளகாத்தூள் போட்டு கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டுட்டு லிட்டை போட்டு மூடிடணும். லிட்டோ தட்டோ ஏதோ ஒன்று போட்டு மூடிடணும். மூடிட்டோம்னா ஏன்னா அது பாயில் ஆகணும், அந்த தண்ணி பாயில் ஆகணும். பாயில் ஆகிறப்ப வந்து பாருங்கள் நல்லா கொதிக்குதா? அப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்திருக்கும். கிண்டி விட்டுடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் அலசி எடுத்து வச்சுருக்கீங்க தெரியுமா முருங்கைக்கீரை. ஏன்னா அலசணும் கண்டிப்பாக, பூச்சி இருக்கும் பல்ப்பு இருக்கும். அலசி வச்ச முருங்கைக்கீரையை அதை ஃபில்ட்ரு பண்ணி போட்டுடணும். நம்ம மெயின் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை போட்டதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டும் மூடக்கூடாது. ஏன்னா கீரையோட பச்சைத்தன்மை போயிடும். மூடுனீங்கன்னா ஒரு மாதிரி கீரை கருப்பாக தெரியும், அந்த பச்சையாகவே தெரியாது. சூப்பு கீரை சூப்பு பார்த்துருக்கீங்கன்னு தெரியும், பட் இருந்தாலும் சொல்கிறேன், மூடக்கூடாது. நல்லா தலை தலைன்னு கீரை போட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை கெட் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். தலை தலைன்னு கொதிச்சிருச்சா அப்போ தேங்காவை அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கிறத அதில் கொட்டணும். இந்த கொட்டிட்டேன்னா தேங்காவை இப்போ கிண்டுவேன். கிண்டிட்டு அடுத்து தாளிப்பு ரெடி பண்ணணும். தாளிப்புக்கு என்ன பண்ணணும்னா, கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதில் இன்க்ளூடிங் ஸ்பெசிஃபிக்காக டேஸ்ட்டுக்குன்னா கொஞ்சோண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு அதை நல்லா ப்ரௌனிஷாக வதக்கிட்டு கொட்டினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் அர்ஜென்ட்டுக்கு முடியல அப்படின்னா ரெண்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டீங்க அப்படின்னா தண்ணி சூப்பு ரெடி. இது வந்து எதுக்கு நல்ல ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா வயிறு புண்ணுக்கும் ரொம்ப நல்லது. Thank you. Recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்.